கும்பராசி நேர்களே வணக்கம். கும்பராசி நேர்களுக்கு இது வரைக்கும் வந்து சென்ம சனியாக இருந்தது. சனி பகவான் தன்னுடைய கும்பராசியிலே இருந்தார், சென்ம சனியாக இருந்தது. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ரெண்டாம் இடத்துக்கு குரு வீட்டுக்கு போயிருக்கார். அப்போ சனிப்பயிற்சி சனிப்பயிற்சி கும்பத்துக்கு என்ன செய்யும்? சனிப்பயிற்சி வந்து ஏழரை இருந்துச்சு, ரெண்டரை வருஷம். இப்போ சென்ம சனி ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷம் முடிச்சிட்டாங்க. அப்பாடான்னு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டம், படாத கஷ்டம். ஏன்னா விரயத்தில் அப்படி சனி பகவான்னா நாயகாரகன். என்னங்க, நியாயமான தொழில் பண்ணி நியாயமாக சம்பாதிக்கிறவங்களுக்கு சனி பகவான் நல்லதே கொடுப்பார். ஆனால் நியாயத்தை மீறி தப்பாக வியாபாரம், தப்பாக ஒரு தொழில் பண்ணுறோம், ஏமாற்றி வியாபாரம் பண்ணோம்னா சனி பகவான் தண்டனை கொடுப்பார். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா சனி சுற்றி வரும்போது ஒரு மனுஷன் முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்ததும் முடியாது, முப்பது வருஷம் கெட்டதும் கிடையாது. ஏன் தெரியுமா? தண்டனை கொடுத்துட்டு போயிட்டாருன்னா அடுத்த முப்பது வருஷம் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் ஏமாற்றி பிழைக்காமல் இருக்கணும், அதுதான் ஒரு மெயின். அப்போ சனி பகவான் நாயகாரகன். என்னங்க நாயகாரகன் பார்த்தீங்கன்னா, நாயகாரகன் வருங்க துளாராசியில் போய் உச்சம் பெறாரு. திராசு திராசு பிடிச்சி நியாயமான வரையில் ஒரு வியாபாரம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். சனி இரும்புக்காரகன். அப்போ அது நியாயம் மாதிரி பண்ண, நியாயமான வியாபாரம் நியாயமான பண்ணுறவங்களுக்கு எல்லாமே சனி பகவான் நல்லதே கொடுப்பார். அதில் எந்த தப்பும் கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம், அதாவது ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்துச்சு, ரெண்டரை வருஷம் கஷ்டமோ கஷ்டம். இப்போ சென்ம சனி ரெண்டரை வருஷம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி இப்போ வந்து எப்படி சொல்லக்கூடாது, விரய சனியில் போய் நிற்கிறாங்க. அப்போ சனி பகவான் வந்து கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துல மீனத்தில் போய் நிற்கிறார். மீனம் வந்து குருவோட வீடு. அப்போ அந்த குருவுமே வந்து என்ன சொல்கிறாருங்க, குருவுமே அந்த கும்பத்தை பார்க்குறார். அதை சென்மத்தை வந்து அப்போ குரு பகவான் வந்து பார்க்குறார். எப்படிங்க, கும்பத்துக்கு ரெண்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் குரு பகவான், ஒம்பது குடையவனும் குரு பகவான். அப்போ அந்த அந்த குரு பகவான் பதினொன்றுக்கும் ரெண்டு குடையும் பாருங்க, உங்கள் சென்மத்தையே கும்பத்தை குரு பகவான் பார்க்குறார். இந்த இந்த ஏழரை வருஷம், அதாவது எப்படின்னா இந்த அஞ்சு அஞ்சு வருஷமாக வந்து சனி சனி வந்து ஏழரை வருஷங்க. அதாவது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவான் தான் அந்த வீட்டு அதிபதியே. ஆனால் சொந்த வீடுன்னு கூட பார்க்க மாட்டாருங்க. தண்டனை எப்படி முறையாக கொடுக்கணுமோ அப்படி கொடுப்பார். அதுதான் அவருடைய அவருடைய நேர்மை, புரியுதுங்களா? அப்போ சனி பகவான் வந்து அப்போ ஏழைகள், ஏழைமார்களுக்கு ஏதோ இந்த ரோட்டோரம் செருப்பு தைக்கிற மக்க மக்கள் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு உணவு தண்ணி வாங்கி கொடுங்க. ரெட்டின் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவங்க, ரோடு க்ளீன் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்து சாப்பாடு உணவு வாங்கி கொடுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லதே கொடுப்பார், தண்டனை கொடுக்க மாட்டார். மெயின் பாயிண்ட்டு, கும்பராசி அதிபர்களுக்கு ஏழரை சனி அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து எப்படின்னா விரய சனித்தில் போய் மீனத்தில் போய் இருக்கார் குரு வீட்டில். அந்த குரு வீட்டில் இருக்கும்போது சென்ம சென்மத்தை வந்து சென்ம ராசியை கும்ப ராசியை குரு பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை அதுவும் பார்க்குறாரு. அதே நேரத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாருங்க. என்னங்க, ஏழு ஏழு ஒன்பதாம் இடத்தையும் அவர் வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் வந்து இந்த இந்த சனிப்பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதை செய்யும். அப்படின்னா ஏன் அப்படின்னா அந்த அந்த அதாவது வந்து சென்ம சனி சென்ம சனின்னு சொல்லக்கூடாது அப்படின்னா கும்பம் அவங்க கொஞ்சம் எதுலேயுமே எட்வீட்டு கௌரவமாகவே இருப்பாங்க, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க எதுலேயுமே. இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து கும்பராசிக்காரங்க வாழுவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க எதையுமே கொஞ்சம் உணர்ந்து போவாங்க. மக்கள் பப்ளிக்கில் பேசுகிறவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து பேசுவாங்க. ஆமாம், கும்பராசிக்காரங்க அப்படி இல்லை, கொஞ்சம் ஹெட் வெயிட் கௌரவம் இருப்பாங்க. நான் சொல்கிறது தான் பெருசு, நான் இப்படி தான், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அதனால் வந்து இந்த ஏ இந்த அஞ்சு வருஷம் மொத்தம் சனி ஏழரை வருஷம், ஏழரை சனி ஏழரை அந்த விரைய, அதாவது மகரத்தில் ரெண்டரை வருஷம், இப்போ சென்மத்தில் ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷம் முடிஞ்சிருக்கு. இப்போ மீனத்துக்கு போயிருக்காரு. ஆனால் மீனத்துக்கு போயிருக்கும்போது வந்து எப்படின்னா இருந்தாலும் அந்த எட்வேட்டு கௌரவமாகவே அந்த கும்பராசிக்காரங்க இது வரைக்கும் வாழ்ந்துட்டாங்க. வெளியே சொல்லாமே வாழ்ந்துட்டாங்க. எந்த கஷ்டம் பிரச்சனைன்னு வெளியே காட்டிக்கல. காட்டுற மாதிரி இருந்தால் கோ வெளியில் காட்டுற மாதிரி மன வ மன வருத்தம் இருந்தால் நேராக கோயிலுக்கு போயிடுவாங்க கும்பராசிக்காரங்க. அதுதான் அவங்களுடைய மகிமை. கும்பராசிக்காரங்க எட்வேட்டு கௌரவம் இருப்பாங்க. ஃபேமிலியில் கூட வந்து அவங்களுடைய கஷ்டத்தை சொல்ல மாட்டாங்க. அந்த கஷ்டமாக இருக்குன்னா நேராக கோயிலுக்கு போயிடுவாங்க. கோயிலுக்கு அப்படின்னா ஒன்பது நவக்கிரகத்தில் சனீஸ்வரன் இருக்காரா, அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு எள்ளு தீபம் போட்டு அது வழிபாடு வச்சுட்டு வந்துடுவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய வேலை. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு குரு, அதாவது கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வீட்டுக்கு போயிருக்காரு. குரு க குரு சென்மத்தையே பார்க்குறாரு. அப்போ குருன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா இனிமேல் பணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும். ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்ப, வாக்கு, கண்டிப்பாக வந்து வருமானத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன்.